கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. எபிரேய மொழியில் யெஷுவா ஹ நசரி உ மெலேக் ஹ யெகுடீம் என்று எழுதப்பட்டிருந்தது. சிலுவையின் மேல் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருந்த ஒவ்வொரு சொல்லின் முதல் எழுத்துக்களை மட்டும் வரிசைப்படுத்தி பார்க்கும்போது அந்த எழுத்துக்கள் யோத் ஹே வாவ் ஹே என்று வரும். இந்த 4 எழுத்துக்களும் யாரை குறிக்கின்றன? இந்த 4 எழுத்துக்களும் யாவே தேவனாகிய கர்த்தரையே குறிக்கின்றன. இதை கண்ட யூதர்களுடைய பிரதான ஆசாரியருக்கும் யூதர்களுக்கும் நடுக்கம் பிடித்திருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்கிறார், அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. ஆம், சிலுவையில் அறையுண்ட நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.